Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, ஏசப்பா என்ன சொல்றாரு? என்னை வாக்குத்தத்த வசனம், நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எல்லாரும் சொல்லுவாங்க, நிறைய காரியத்துல நம்ம கஷ்டப்பட்டுட்டு அடுத்த நாள் சாகிற கண்டிஷன்ல போறோம். எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, சாக தற்கொலை பண்ண நிலவெல்லாம் இருப்பாங்க. இல்லாட்டி ஒரு பெரிய தேவை, ஆஹ் ஒரு அஞ்சு லட்ச ரூபா தேவை, பத்து லட்ச ரூபா தேவை, ஐம்பது லட்ச ரூபா தேவை, இல்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவை. நாளைக்கு அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனா யார்ட்டையும் போய் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க நாங்க இருக்கோம், உங்களுக்கு நாங்க இருக்கோம்னு சொல்லுவாங்க. அல்லையா? நான் உங்களுக்கு தரேன், நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு வாரமா இருக்கும் அந்த பிரச்சனை முடியதுக்கு. அதுக்குள்ள நம்ம கொடுக்கணுமா இருந்தா போய் சொன்னா அவங்க கேட்டா கடைசி ஸ்டேஜ்ல நீங்க தருவேன்னு சொன்னீங்கன்னு போய் கேட்டா அவங்க இல்ல உங்களை நாங்க பலப்படுத்துறதுக்காக அந்த வார்த்தை சொன்னோம், இல்ல நீங்க ஏதாச்சும் தவறான முடிவு எடுக்க கூடாதுல, அப்படி பண்ணதான் நாங்க இப்படி சொன்னோம் இப்படி சொன்னோம்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அந்த நேரம் ஆற்ற ஒரு வார்த்தை ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போவாங்க. அல்லையா? எந்த மனுஷனையும், அது தொழில் பிசினஸா இருந்தாலும் ஊழியங்களா இருந்தாலும், உங்க ஸ்கூல் லைஃப்லயோ காலேஜ் லைஃப்லயோ நீங்க என்ன தொழில் செய்யறீங்க, என்ன காரியங்களை செய்தாலும் சரி, அதுல நூற்றுக்கு நூறு மனிதர்களை என்ன செய்யணும், மனுஷராக இருந்தா மனுஷங்களையும் நூற்றுக்கு நூறு இல்ல ஒரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம்புறது கடினமான கஷ்டம். ஒரு சதவீதம் ஏதாவது நல்ல மனிதர்கள் ஆண்டவருக்கு பிள்ளைகள் உதவி செய்தா உண்டு. ஏன்னா மனிதர்களை ஆண்டவரே சொல்லிட்டாரு, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். நம்ம ஆண்டவரே சொல்றாரு, ஏசப்பா சொல்றாரு, மனுஷனை நூற்றுக்கு நூறு அந்த லெவல நம்பாத, ஆண்டவரா நீ நூற்றுக்கு நூறு நம்பணும், மனுஷனையும் மனுஷியும். அல்லேலூயா. நீ மனுஷன் நம்பி மனுஷனை நூற்றுக்கு நூறு நம்புனீங்கன்னா கைவிடப்பட்டு அவமானப்படுவீங்க. சொல்லுவாங்கல்ல, ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ வேலை செய்யற படிக்கும் போது நான் உங்க கூட அவசரம் கடைசி வரை வாழுவேன், கடைசி வரை என் லைஃப் லாங் நாங்க உங்களை விட்டு பிரிய மாட்டேன்பாங்க, ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும். ஆனா யோசிச்சு பாருங்க, லைஃப் லாங் எத்தனை பேர் நல்லா இருக்கிறாங்க? அப்படி சொன்னவங்கள பிரிஞ்சுதான் போறாங்க தேவ பிள்ளைகளே. எல்லாரும் சொல்லுவாங்க அவர் தான் என்னுடைய உயிர், அவங்க தான் என் ஜீவன் அப்படி சொல்லுவாங்க. லாஸ்ட் அப்பதான் அந்த உயிரெல்லாம் போயிடும், இவங்க தனிமையா தான் வாழணும். அல்லேலூயா. அதனால இந்த உலகத்துல உங்களையும் என்னையும் படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நீங்க நம்புங்க, விசுவாசிங்க, அவரை மட்டுமே நீங்க இது பண்ணுங்க, ஆண்டவரை மட்டுமே நீங்க சார்ந்து இருங்க. அப்படி நீங்க சார்ந்து இருக்கும்போது ஆண்டவர் எல்லா காரியங்களும் உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்களெல்லாம் எந்த ஸ்டேஜ்ல என்ன செய்யணுமோ அதெல்லாம் ஒரு தாயை போல தகப்பனை போல அவரை செய்வாரு. எப்படி ஒரு தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றுகிறவர், மலை போல துன்பங்கள் வந்தாலும் பனி போல உருகிட செய்யற ஆண்டவர் உங்க வாழ்க்கைக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கான காரியம் என்னென்ன ஒவ்வொரு ஸ்டேஜ்ல என்ன வேணும் அதெல்லாம் செய்வார்.
ஒரு ஸ்கூல் ஸ்டேஜுக்கு, ஸ்கூலுக்கு போகும்போது என்ன தேவை, காலேஜுக்கு என்ன தேவை, வேலையை செய்யும் போது என்ன தேவை, கரெக்டா செய்வாரு. உங்க குடும்ப வாழ்க்கைக்கு என்ன தேவை, ஹல்லேலூயா, எல்லாம் சரி செய்வாரு. ஏன்னா நீங்க ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நம்பி இருக்கிறீங்க. ஆண்டவர் நான் நம்புற ஜனங்களை அவர் ஒரு காலம் கைவிட மாட்டார். தேவ பிள்ளைகளே, ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க. இயேசப்பா எல்லாரும் ஏன் இயேசப்பா ஜீசஸ்ட ஏன் வராங்க தெரியுமா? அவருக்கு ஒன்னே ஒண்ணு தெரியும், அன்பு மட்டுமே தெரியும். ஹல்லேலூயா. அன்பு இல்லாதவன் தேவனை அறியான்னு சொன்ன மாதிரி இந்த உலகத்துல நம்ம கூட இருக்கிறவங்க, பழகுறவங்க, ஏன் ஒரே பெட்டில படுக்கிறவங்க கூட ஒருவேளை நம்மளை புரிஞ்சு விடுவாங்களோ தெரியாது. ஆனா ஆண்டவர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நம்ம இருதயத்துல பாக்குறாரு, இந்த மனுஷன் எப்படி பட்டவன்னு. நம்ம இருதயத்துல அழுது புலம்பி ஜெபிக்கும் போது அந்த கண்ணீரின் ஜெபத்தை கேட்கிறாரு. அதை நீங்க போய் ஒரு மரத்துக்கு முன்னாலேயோ ஒரு செவுத்துக்கு முன்னாலேயோ போய் நீங்க ஜெபிச்சு பாருங்க, அவங்க கண்ணீர் விடுவாங்களா? நமக்காண்டி ஏதாச்சும் ஹெல்ப் கிடைக்குமா? இல்லவே இல்லை தேவ பிள்ளை. எந்த மனுஷன்டையோ மனுஷன்டையோ நம்ம சொன்னா அடுத்த நேரம் நம்ம நல்லா இருக்கும்போது அதை குறித்து குறை சொல்லுவாங்க. அன்னைக்கு இப்படி சொல்லிட்டு போனாங்க, இன்னைக்கு இப்படி சொல்லிட்டு போனாங்கன்னு நம்ம குறைகளை சொல்லுவாங்க. ஒரு புருஷனை குறிச்சு மனை மற்றவங்களை புருஷன்ட்ட போய் நீங்க மனைவி மாறா இருக்கட்டும், ஒரு மனைவியோ புருஷனோ, நீங்க உங்க சரீரமாகி உங்க உங்க ஹஸ்பண்டோ மனைவியை குறிச்சியோ பிள்ளைங்களை குறிச்சு மற்றவங்களை யாரும் சொல்லாதீங்க. ஏன்னா ஒருவேளை நல்லா இருக்கும்போது நீங்க சேர்ந்து போகும்போது சொல்லுவாங்க, அன்னைக்கு இந்த பொண்ணு இந்த ப இந்த பையனை பத்தி இப்படி எல்லாம் சொன்னாங்க, இல்ல அந்த பையன் இந்த பொண்ணை பத்தி இப்படி எல்லாம் சொன்னாங்க, அது உங்களுக்கு அவமானம் தானே. உங்க வீட்டு நிகழ்ச்சி, உங்க வீட்டுல உள்ள காரியம் வெளியில சத்தம் சத்தம் உங்க வீட்டு சத்தம் வெளியே கேட்க கூடாது. அல்லையா? உங்க குடும்பம் வேற, அடுத்தவங்க குடும்பம் வேற. ஏதாச்சும் உதவி செய்யலாம் மற்றவங்களுக்கு, அவங்க உதவி செய்யலாம், ஆலோசனை கொடுக்கலாம். ஆனா சில காரியத்தை பர்சனலா நீங்க யாரையும் ஷேர் பண்ணாதுங்க. ஸ்கூல் லைஃபா இருந்தாலும் காலேஜ் லைஃபா இருந்தாலும் சரி, நீங்க குடும்ப வாழ்க்கையில இருந்தாலும் சரி, உங்க பிசினஸ் ஊழியம் எந்த காரியத்தையும் பர்சனலா இருக்கிறத கடவுள்கிட்ட மட்டும் சொல்லுங்க. ஒரு புருஷன் சரியில்லைன்னா கடவுள்கிட்ட சொல்லுங்க, மனைவி சரியில்லைன்னா கடவுள்கிட்ட சொல்லுங்க, பிள்ளைங்கள்ட்ட சரியில்லைன்னா ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். மற்ற மனுஷன் மனுஷி மாட்டில சொன்னீங்கன்னா அவங்க நாலு பேர்கிட்ட சொல்லி தூற்றுவாங்க. அதனால நம்ம பிள்ளைகளுக்கு அவமானம், நம்ம புருஷனுக்கு அவமானம், நம்ம மனைவிக்கு அவமானம், நம்ம அம்மா அப்பாவுக்கு அவமானம், இதெல்லாம் தேவையா? அதனால உங்க குடும்ப வாழ்க்கை நீங்க யார்கிட்ட சொல்லணும்னா, ஒருவேளை ஒரு தேவ மனுஷன்ட்ட சொல்லலாம். ஒரு வேதத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க, எப்படி நீங்க எப்படி குடும்பத்துல எப்படி இருக்கக்கூடாது, அப்படி வாழணும், அப்படி உண்மையை சொல்லுவாங்க பைபிள் படி. அவங்க சொல்லி அவங்கள்ட்ட சொல்ல கூட அவங்க ப்ரேயர் பண்ணுவாங்க. ஆனா மத்தபடி உங்களோட பழகுறவங்கள்ட்ட நைன்டி பர்சன்டேஜ் உங்களுடைய உள்ளான காரியங்களை சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீங்கன்னா நாளைக்கு இன்னொரு ஆள்கிட்ட அந்த விஷயம் போ, ஒரு ஆள் இல்ல ஆயிரம் பேருக்கிட்ட போகும், ஆயிரம் பேருக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. அதான் அதனால யோசித்து பாத்துடுங்க. அல்லேலூயா. அதனால வசனம் என்ன சொல்லுது? நாசில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள். நூற்றுக்கு நூறு எந்த மனுஷனை நம்பி எந்த காரியத்தை சொல்லாதீங்க. என் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு இந்த உலகத்துல ஜீசஸ் மட்டும் தான் சொல்ல முடியுங்க. எத்தனை பேர் நம்ம ஸ்கூல்ல இருந்து படிக்கிறோம், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய நம்ம கூட இருக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்து நம்ம இந்த காலம் வர நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட் நம்ம சொல்ல முடியாது. நாம சொல்லலாம், கொஞ்சம் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் சொல்லலாம். அவங்கள்ட்டயே கம்பல் பண்ணி அவங்கள்ட்ட கேட்டு வாங்கக்கூடாது. உதவி செய்யலாம், நம்ம இது பண்ணலாம், அதான் சரி, நம்ம ஹெல்ப் பண்றோம், அவங்க ஹெல்ப் பண்றாங்க. ஆனாலும் எல்லாத்தையும் சொல்லணும்னா கடவுள்கிட்ட, நம்மளை படைத்த கடவுள்கிட்ட தான் சொல்லணும். ஒண்ணு அம்மா அப்பாட்ட சொல்றோம், அவங்க கூட நம்ம கூட சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லுவாங்க போன் பண்ணி, அவர் ஆறுதலுக்காக அவங்களுக்கு இது பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு. அது கூட பிரச்சனை தான் முடியும். ஆனா ஆண்டவர்கிட்ட தனிமையா காலைல அதிகாலையில நான்கு மணி நல்லா அஞ்சு மணிக்கு நீங்க ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கண்ணீரோடு சொல்லுங்க, ஆண்டவர் உங்க காரியத்தை நீங்க அந்தரங்கமா ஜெபிக்கிறத வெளியரங்கமா சரி பண்ணி உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுப்பாரு. எல்லா பிரச்சனையும் போராட்டத்தையும் மாற்றுவாரு. ஹல்லேலூயா. என் தேவ சமூகத்துல ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. இயேசுப்பா, அந்த நாளில் நாசியில சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று சொன்னீரப்பா. இந்த நாளிலும் இத்தனை ஆண்டுகள் நாசியில சுவாசம் உள்ள மனுஷர்களை நம்பி, மனுஷங்களை நம்பி, ஒவ்வொரு ஜனங்களை நம்பி நம்பி சொல்லி சொல்லி அவமானப்பட்டு வேதனைப்பட்டு நொந்து கண்ணீரோடு இருக்கிற இந்த தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில இனி அந்த சூழ்நிலை வராதபடி உங்களை காத்துக் கொள்வீராக, வழி நடத்துவீராக. பரத்திலிருந்து வருகிற ஞானம், புத்தி, அறிவு, ஞாபக சக்தியை நிரப்புவீராக அப்பா. ஆண்டவரே, உம்மை மாத்திரம் நூற்றுக்கு நூறு நம்பி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, பலனை பெற்றுக்கொள்ள, சுகத்தை பெற்றுக்கொள்ள, அறிவை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே இரக்கம் செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.